வேதத்தை பலவிதமான கொள்கைகள் கூடாக நாம் வாசிக்கிறோம். கிட்டத்தட்ட 40,000 டினாமினேஷன்ஸ் இந்த உலகம் முழுவதும் இருக்கிறதா சொல்றாங்க. அதுல சில முக்கியமான கொள்கைகளை நாம பார்த்து வருகிறோம். Calvinism, Arminianism, open theism, dispensationalism, covenant theology, new covenant theology ஆகியவைகளை பார்த்தோம். இறுதியாக இந்த நாளில் மேலும் ரெண்டு காரியங்களை குறித்து நான் சொல்ல விரும்புகிறேன். அது ஒன்று செசனிசம் என்று சொல்லப்படுகிற ஒரு விஷயம், அடுத்தது லிபரல் தியாலஜி அப்படின்னு சொல்லி ரெண்டு கொள்கைகள் இருக்குது. இந்த ரெண்டு கொள்கைகளும் எதை சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னா, சூப்பர் நேச்சுரல்ஸ் என்று சொல்லப்படுகிற இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை தேவன் இன்றைக்கு செய்கிறாரா இல்லையா என்பதனான ஒரு கண்ணாடி வழியாக அவர்கள் பார்க்கிறார்கள். இந்த செசனிசம் என்று சொல்லப்படுகிறவங்க அற்புதங்களை நம்புறவங்க. இப்போ அவங்க கிட்ட போய் நீங்க செங்கடல் பிளந்துதா, மன்னா வானத்திலிருந்து வந்துதா அப்படின்லாம் கேட்டீங்கன்னா அவங்க வந்ததுன்னு சொல்லுவாங்க. செங்கடல் பிளந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது, மிரியம் வந்து குஷ்டரோகி ஆனாங்க, பிறகு சுகமானாங்க, இந்த மாதிரி தேவன் செய்ததாக வேதாகமத்தில் போடப்பட்டிருக்கிறது எல்லாவற்றையும் இந்த செசனிஸ்ட் நம்புவாங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப அதெல்லாம் நடக்கிறது இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த காலங்கள் அது நடக்கிறது இல்லை, அது AD 100 கூட முடிந்து போய்விட்டது. ஏன் AD 100 முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, தீர்க்க தரிசனங்கள், அந்நிய பாஷைகள் இதெல்லாம் வந்து இப்போ அவசியம் இல்லை. ஏன்னா பவுல் எழுதியிருக்கிறாரு, நிறைவானது வரும் பொழுது குறைவானவைகள் ஒழிந்து போகும் அப்படின்னு எழுதியிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, நிறைவானதுன்னு எதை சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா வேத புஸ்தகம் தான். இந்த வேத புஸ்தகம் AD 300 உருவாக்கப்பட்டு விட்டது. இது நிறைவானது, எல்லாம் சொல்லப்பட வேண்டிய எல்லா விஷயங்களும் அதை சொல்லியாச்சு. ஆகவே இனிமே அற்புதங்களுக்கோ அடையாளங்களுக்கோ அப்போஸ்தலர்களோ தீர்க்கதரிசிகளுக்கோ அல்லது வரங்களுக்கோ வேலை இல்லை. ஒன்னே ஒண்ணு பெர்ஃபெக்டான விஷயம் என்னன்னு சொன்னா இந்த வேதாகமம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நிறைவானது அப்படின்னு பவுல் எழுதும்போது பவுலுடைய மனசுல வேத புஸ்தகம் ஒண்ணு இருந்திருக்குமா? 66 புஸ்தகங்களாக இவங்களை கோர்க்க போறாங்க, அதுல ஒண்ணுதான் நம்ம இப்ப லெட்டர் எழுதிட்டு இருக்கோம் அப்படின்னு பவுலுடைய மனசுல இருந்திருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியல. இரண்டாவது, அற்புத அடையாளங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே, ஜென்யூனான அற்புத அடையாளங்கள், உண்மையாகவே தேவனால் நடத்தப்படுகிற, அது வியாதி சுகமாக இருந்தாலும் சரி, இயற்கைக்கு அப்பாற்பட்டதா இருந்தாலும் சரி, தண்ணீர் திராட்சரசமாக மாத்திரம் இருந்தாலும் சரி, அது நடந்ததுக்கான டாக்குமெண்டல் ப்ரூஃப்ன்றது இருந்துகிட்டே இருக்குது. காலகாலங்களாக இன்று வரை தொடர்ந்து அவைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே அற்புதங்கள் AD 100 நின்றுடுச்சுனோ அல்லது அதுக்கு மேல அவசியம் இல்லைன்னோ சசினிஸ் சொல்றத ஏற்றுக்கொள்ள முடிகிறது இல்லை. இவங்களுடைய வாதங்கள் எதுவுமே வேதத்திற்கு ஒத்து வருகிறதாக தெரியல. ஏன்னா தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக அவருடைய செயல்பாடுகள்ல அவர் தொடர்ந்து ஒரே மாதிரியாக செயல்படுகிறவராக இருக்கிறார். அதனால அவருக்கு வந்து பைபிள் வந்துருச்சு, அதனால நான் அதெல்லாம் நிறுத்த போறேன் அப்படின்ற மாதிரி அவர் எங்கேயும் சொன்ன மாதிரி தெரியல. இந்த செஷனிஸ்ட் வந்து எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறாங்க. மெத்தடிஸ்ட், பிரஸ்பிரிட்டேரியன், பேப்டிஸ்ட் போன்ற எல்லா சபை பிரிவுகள்லையும் இந்த செஷனிசம் என்பது ஏற்றுப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பென்டிகாஸ்டல் கரிஸ்மெட்டிக்கை தவிர, பென்டிகாஸ்டல்ஸும் கரிஸ்மெட்டிக்கும் சூப்பர் நேச்சுரல்ஸை நம்புறதுனால இவர்களுக்கு அவர்கள் எதிர்ப்பாளர்களாக இருக்கிறாங்க. அடுத்தது வந்து லிபரல் தியாலஜி. அந்த செஷனிஸ்டுக்கும் லிபரல் தியாலஜியன்ஸுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, அவங்க வந்து பழைய ஏற்பாட்டுல பைபிள்ல எழுதப்பட்டிருக்கிற அற்புதங்கள் நடந்தது, இயேசு கிறிஸ்து காலத்துல குஷ்டரோகி சுகமானாங்க, கண்கள் திறக்கப்பட்டது, லாசரு உயிரோடு எழுப்பப்பட்டான், இது எல்லாமே நடந்தது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், இப்போ நடக்கலன்னு சொல்றாங்க. ஆனா லிபரல் தியாலஜியன்ஸ் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, இவைகள் எதுவுமே நடக்கவே இல்லை, இவைகள் எதுவுமே இப்படி நடக்கவே இல்லை, அந்த நாட்கள்ல நேச்சுரலா நடந்த விஷயத்த அவர்கள் வந்து சூப்பர் நேச்சுரலா நடந்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக இது அந்த செங்கடலே அவங்க கடக்கல, அதுக்கு பேரே வந்து ரீடு சி, நாணல் நதின்னு ஒண்ணு இருந்தது, அது வந்து முட்டளவு தண்ணி தான் இருந்தது, அந்த முட்டளவு தண்ணி வழியாக அவங்க வந்து கடந்து போனாங்க, அதை வந்து இவங்க ரெட் சீன்னு மாத்திட்டாங்க அப்படி சொல்றாங்க. இந்த சிறு பையன் வந்து 5 அப்பம் 2 மீனை ஆண்டு அதிகரிச்சாரே அப்படின்னு சொல்லி சொன்னா, இல்ல இல்ல அது பெருசாவே தான் இருந்தது, அப்பமே அவ்வளவு பெருசா தான் இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த பையன் என்னமோ வண்டியில கொண்டு வர்ற மாதிரி பேசுவாங்க. சில சமயம் அது நகைச்சுவைக்குரியதாக இருக்கும். இவங்க வந்து ஜீசஸ் செமினார் அப்படின்னு சொல்லியே ஒரு வருஷந்தோறும் கூடி ஒவ்வொரு அற்புதங்களை எடுத்து, ஒரு வருஷத்துக்கு ஒரு அற்புதங்களை எடுத்து, அந்த அற்புதம் ஏன் இயற்கைக்கு அப்பாற்பட்டது அல்ல, மன்னா வந்து விழுந்ததுன்னு சொல்லி சொன்னா, இல்ல இல்ல அது ஒரு விதமான ஒரு செடி, இன்னைக்கு கூட விழுந்துகிட்டு தான் இருக்குது, இந்த மாதிரி வனாந்தரமான இடங்கள்ல இந்த மாதிரி அந்த செடிகள்ல வந்து அது ஒட்டி இருக்கும், அதை எடுத்து சாப்பிடலாம், அது ஒரு மரத்தினுடைய பிசின் மாதிரி, அந்த மாதிரி எதையாவது ஒண்ணு சொல்லி இது இயற்கைக்கு அப்பாற்பட்டது கிடையாது. ஏன்னா இவங்க வந்து சயின்ஸை ரொம்ப நம்புறதுனால சயின்ஸ் எதெல்லாம் ஒத்துக்கொள்ளலையோ அதை இவர்களால ஒத்துக்கொள்ள முடியாது என்கிற ரீதியில அவர்கள் பேசுகிறாங்க. இவங்க கூட ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டே வர்றாங்க. ஆனா பென்டிகாஸ்டல்ஸ் அல்லது இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தேவன் செயல்படுகிறார் என்பதை இன்றும் நம்புகிறவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. அதை அனுபவபூர்வமாக அனுபவிக்கிறவர்களும் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. ஆகவே லிபரல் தியாலஜி நிறைய இடங்கள்ல பரவ முடியாம இருக்குது. ஆனா ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமாக இவர்கள் வேதத்தையும் சயின்ஸையும் ஒப்பீடு செய்கிறார்கள். அது ஒப்பீடு செய்யப்பட வேண்டாத விஷயம். அது பைபிள் வர்சஸ் சயின்ஸ்னு ஒருபோதும் நம்ம கொண்டு வரக்கூடாது. இவங்க அப்படி கொண்டு வர்றதுனால பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கு ஊடாக நீங்க எப்படி வேதத்தை வாசிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லி கொடுத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்து என்கிற கண்ணாடியின் வழியாக வேதாகமத்தை வாசி.